கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாட்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளையாக கொடுத்து நம்மில் பெரும்பாலானோர் செய்யாமல் விட்ட மிக முக்கியமான ரெண்டு பணிகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது பணி மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். சரி, எது சுவிசேஷம்? ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூணு முதல் நாலு வரை. கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். நாம் கேட்ட இந்த வசனங்களில் சுவிசேஷத்தின் முழு சாராம்சமும் அடங்கியுள்ளது. பாவத்தின் நிமித்தம் ஒவ்வொரு மனிதனும் ஆக்கினை தீர்ப்புக்கு, அதாவது நரகத்திற்கு, நித்திய அழிவிற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பயங்கரமான அழிவு நமக்கு இருக்கிறது என்பதை அறியாதோர் அநேகர். அதற்கான விமோச்சனத்தை வழியை அறியாமல் அழிவுக்கு நேராக செல்வோர் அநேகர். இந்த துர்ச்செய்தியிலிருந்து யாரும் நம்மை எந்த ஒரு செயலின் மூலமும் விடுவித்துக் கொள்ள முடியாது. அதற்கு ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நற்செய்தியே சுவிசேஷம். இந்த நற்செய்தியானது மிக முக்கியமாக நித்திய அழிவிலிருந்து விடுவிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து மூலமாக கிடைக்கும் நித்திய வாழ்விற்கான வழியை நமக்கு தெரிவிக்கிறது. ஆனால் இன்று அநேகர் நித்தியத்திற்கான இந்த சுவிசேஷத்தை அறிவிக்காமல், இயேசுவிடம் வாருங்கள், உங்கள் வியாதி மாறும், கடன் பாரம் மாறும், அற்புதங்கள் நடக்கும், உலக ஆசீர்வாதம் கிடைக்கும், உயர்வு உண்டாகும் என்ற இந்த உலகத்தை பற்றிய காரியங்களை முக்கியத்துவப்படுத்தி அழைப்பு விடுப்பதால் அப்படி உருவாகும் கிறிஸ்தவத்தின் அஸ்திபாரம் மிகவும் பலவீனமாக உலக ஆசையின் நிமித்தம் கள்ள உபதேசங்கள் மூலமாக வழி விலகி போகக்கூடியதாக இருக்கிறது. இது மிகவும் துக்கமான காரியம். அடுத்ததாக சீஷத்துவம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். சீஷத்துவத்தின் முக்கிய சாராம்சமான இயேசுவை பின்பற்றுவதும் அவருடைய உபதேசங்களை கை கொள்வதும் அவரை போலவே மாறுவதும் சீஷர்களை உருவாக்குவதுமான உன்னதமான நோக்கங்களை விட்டுவிட்டார்கள். அதை விட்டுவிட்டு தேவையற்ற குழப்பங்களை போதித்து இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி என்று சொல்லி மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சீஷனாக வாழ்வதையும் சீஷனாக்கும் பணியையும் இன்று கிறிஸ்தவம் மறந்துவிட்டது. இது கிறிஸ்தவத்திற்கு மிகப்பெரிய சீரழிவையும் கிறிஸ்தவம் கேலி கூத்தாகும் நிலைக்கும் தள்ளப்பட்டு விட்டது. அன்பானவர்களே, அற்புதமான தேவனுடைய வார்த்தைகள் புத்தகமாக உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாசித்து தெளிவடையுங்கள். கிறிஸ்துவை பின்பற்றி சீஷராகுங்கள்.
சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், சீஷராக்குங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும்.